இருந்து செயல்படுவதாக குற்றம் சாட்டி பாகிஸ்தான் இன்று தாக்குதல் நடத்திய பலுகிஸ்தான் விடுதலை முன்னணி பலூச் லிபரேஷன் ஃப்ரண்ட் சீனாவுக்கு எதிராக பல்வேறு தாக்குதல்களை நடத்திய இயக்கம் என்கின்றனர் பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள். பாகிஸ்தானின் பலுகிஸ்தான் மாகாணத்தில் பல்வேறு இயக்கங்கள் செயல்படுகின்றன. இதில் ஒன்றுதான் ஜெய்ஷ் அல் அத்ல் பயங்கரவாத இயக்கம். பாகிஸ்தானின் பலுசிஸ்தானை மையமாக கொண்டு செயல்படுகிற ஜெய்ஷ் அல் அத்ல் பயங்கரவாத இயக்கம் ஈரானில் பல தற்கொலை படை தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. ஈரானில் கடந்த பல ஆண்டுகளாக பாதுகாப்பு படையினரை இலக்கு வைத்து ஜெய்ஷ் அல் அட்ல் இயக்கம் தாக்குதல் நடத்தியது. இதனால் ஈரான் பாகிஸ்தானில் உள்ள ஜெய்ஷ் அல் அட்ல் இயக்க முகாம்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. ஈரானுக்கு பதிலடி தரும் வகையில் பாகிஸ்தானும் இன்று சரமாரி தாக்குதல்கள் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஈரானில் ஏழு பேர் கொல்லப்பட்டனர். ஈரானில் இருந்து செயல்படுகிற பலுகிஸ்தான் விடுதலை முன்னணியின் முகாம்களையே பாகிஸ்தான் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தியிருக்கிறது. பலுகிஸ்தான் விடுதலை முன்னணியானது பாகிஸ்தானில் இருந்து பலுகிஸ்தான் மாகாணத்தை சுய நிர்ணய அடிப்படையில் தனி நாடாக வேண்டும் என்பதற்காக ஆயுதமேந்தி போராடி வருகிறது. பலூச் இன மக்கள் தனி தேசிய இனம், அவர்களுக்கு சுய நிர்ணய உரிமை உண்டு என்பதற்காக நீண்ட காலமாக ஆயுத போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். ஈழத்தில் தமிழர்கள் நடத்திய விடுதலை போராட்டத்தை போன்றது பலூச் விடுதலை போராட்டம். இதற்கு ஈரான் உள்ளிட்ட சில நாடுகள் வெளிப்படையாகவும் சில நாடுகள் மறைமுகமாகவும் ஆதரவு தருகின்றன. பலுகிஸ்தான் மாகாணமானது ஏராளமான இயற்கை வளங்களை கொண்டது. பாகிஸ்தானுடனான நல்லுறவை பயன்படுத்தி தங்களது தாயக நிலத்தின் வளங்களை சீனா அபகரிப்பு பலுகிஸ்தான் விடுதலை முன்னணி தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. பலுகிஸ்தான் மாகாணத்தின் வழியாக சீனா செயல்படுத்தி வரும் எரிவாயு திட்டம் உள்ளிட்டவைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இத்திட்டங்கள் மீதும் பலுகிஸ்தான் விடுதலை முன்னணியினர் தாக்குதல் நடத்தி இருக்கின்றனர். இதனால் சீனாவும் பலுகிஸ்தான் விடுதலை முன்னணிக்கு எதிராக இருந்து வருகிறது. பலுகிஸ்தானை பிரித்து ஈரான் உள்ளிட்டவை தனி நாடாக்கி விட விட வேண்டும் என்பதற்காக பயங்கரவாத இயக்கங்களையும் பலுகிஸ்தான் வளர்த்து கொண்டிருக்கிறது பாகிஸ்தான் எனவும் சுட்டிக்காட்டுகின்றனர் பாதுகாப்பு துறை வல்லுநர்கள்.